ஏ அண்ணன் அங்கிள் என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கும் தலைவன் கதைச்சிருக்கான்.
பாப்போம் இந்த என்ன வேலை செய்திருக்கிறாருன்றக்கா நானும் இருக்கா பார்க்கத்தான் போகிறேன். நல்லா
ஏய் தளபதி அண்ணன் டிவிகே.
இப்போ நீ ஓ ம்
அந்த மனுஷன் வந்து ஏர்டென் காசுல வாழல. அந்த தானா உழைச்சி தானா நட்டிச்சு தானா சேர்த்து தானா தான் இப்போ கட்சி தொடங்கியிருக்கு.
ஓ
அப்போ அந்த எங்களை பற்றி தான் இப்போ கதைக்குது. எங்களோட விஷயங்கள் நாங்கள் இவ்வளவு முன்னுக்கு வரோம்.
அடா நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோமாடா.
அதனால் இனி எங்களுக்கு ஒரு தீர்வை தர போகிறார் அவர் தான் தலைவர். நீ அடுத்த தலைவர் கொடியெல்லாம் கொண்டு வந்துட்டேன்.
ஓ ஓ
இனி அடுத்த கொடிகளை கட்டி போட்டு நான் இங்கே வந்து போகிறேன் கட்சி உண்டு விடாங்க டிவிக்கு அங்கே இந்தியன் மீனன் பாரான் அவன் பாரான் நீங்கள் உதரையும் பிடிக்கக்கூடாது சொல்லி போடுது.
ஐயோ கடவுளே, அன்னைக்கு யாரு இங்கே நிற்கிற நீங்கள் வாயை பார்த்து கொண்டு இருப்போம். அவனை அள்ளி கொண்டு போட்டும், பெரிய வடகுகளை போட்டு அள்ளி கொண்டு போட்டு எங்கே போகிற, வலையை கொண்டு போகிற, போனியை கொண்டு போகிற, மிதப்பு கட்டை கொண்டு போகிற, ஒரு வட்டி மீன் கொண்டு வாரா இல்லைன்ட்டு வீட்டு வீட்டில் அவள் பேச்சு. எவ்வளோக்கு வித்தனி என்னத்துக்கு வித்தனி என்று சொல்லி வீட்டில் அவள் கேள்விக்கு மேலே கேள்வி. அந்த சிலவு கிடக்கு இந்த சிலவு கிடக்குன்னு சொல்லி இப்போ ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு பெரிய ஒரு விலையை ஒன்று கொண்டு வந்து போட்டு கிடக்குது. ஒரு மீன் இன்னும் பிடிக்கல அந்தோணியார். இன்றை கண்டாலும் ஒரு நான் என்றாலும் நின்று ஒரு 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 பத்து பதினஞ்சு கிலோ என்றாலும் மீன் என்றாலும் பிடிச்சி கொண்டே கொடுக்க வேணும். என்ன அந்தோணியாரை நீ தான் பார்த்து கொள்ள வேணும். இன்றைக்கு எத்தனை லட்சத்தை கொண்டு வந்து இதுக்குள்ள கொண்டு கொண்டு வந்து கொட்டி டீசல் செலவென்ன, மண்ணெண்ணெய் செலவென்ன, பத்தாவதுக்கு சம்பள ஆள் ஒரு ஆள் வேறு, அவருக்கு நேரத்துக்கு நேரம் தேத்தண்ணி கொடுக்கணும், பீடி கல் கசிப்புன்னு சொல்லி நேரத்துக்கு நேரம் அவருக்கு கொடுத்து கொண்டு இருக்கணும். வேலையில் ஒரு விசுவாசம் இல்லை. வலையை ஜாயின் பண்ணடான்னு கொடுத்துட்டு போக ஊசி குத்தி வச்சுக்கிறான் நூலால் ஜாயின் பண்ணுறதுக்கு. அப்போ இப்படிப்பட்ட வேலையாரில் நாங்கள் வச்சுக்கொண்டு ஒரு தொழிலை செய்கிறோன்னு சொன்னால் என்னென்று செய்கிறது? ஆ பாப்போம் இந்த என்ன வேலை செய்திருக்கிறாருன்றக்கா நானும் இருக்கா பார்க்கத்தான் போகிறேன். நல்ல வேலைஹாரன் மனுஷன்.
ஆ ஏய்
அப்போ
டிவிகே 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 ஆரா போடாங்கால அண்ணன் எப்படி கதைக்கிறான்னு
டேய் அப்போ பார்த்தீங்களே பார்த்தீங்களா உங்களை நம்பி இவ்வளோ காசை செலவழிச்சு விட்டால் நீங்கள் விலைக்கு மேலே படுத்திருக்கிறீர்கள். ஒரு தொழிலை செய்ய என்ன ஒரு மீனை பிடிக்கணும் விலையை போடணும், உங்கள் வேறு போட்டு அப்படியே நிற்கிது. என்ன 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 போனில் பார்த்துக்கொண்டு நீங்கள் நடுக போன் பார்க்கக்கூடாது.
என்ன இங்கே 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 முதலாள் குழம்பா குழம்பாதாங்க.
அப்போ என்ன
இங்கே மாநாடப்பா போய் கொண்டு சும்மா அப்பெல்லாம் அட்டைச்சு தூள் கிளப்பி கொண்டிருக்கிறான்.
என்ன மாநாடு ஆள
அண்ணன் தளபதி அண்ணன் டிவிகே டிவிகே சார் அண்ணன் பேர் என்ன அப்படின்னு என்ன மாதிரியப்பா அந்த சும்மா வேற
எங்க அடே அதுகளே ஏன்டா பார்க்குறீர்கள்? உங்களுக்கு ஏன்டா என்னடா பிரச்சனை?
சரி பார்த்தீங்க
அதால உங்களுக்கு என்ன என்ன வருது? உங்களுக்கு என்ன என்ன வருது சொல்லு.
என்ன வருதோப்பா அந்த காய்ச்ச அப்புறம் தானே இப்போ இங்கே உங்கண்ட ஜனாதிபதி எல்லாம் போய் கச்சேரிகளை எல்லாம் போய் பார்த்து அங்கே எல்லாம் போய் எவ்வளோ விஷயங்கள் நடக்குது தெரியுமே.
ஆ ம் யாரு? ஓ அவ அவருக்கு ஆ
அந்த ஆள் சொல்லி போட்டது தொப்புள் கொடி உறவுகள் நாங்கள் இல்லைங்கதா நாங்களாம் நான் அண்ணே தான் ஆதரவு.
ஓ ஏண்டா
எங்கே இப்போ எங்கே நிற்கிறேன் சொல்லு பார்ப்போம்.
அப்போ நீ என்ன கச்சதீவை கொடுக்க போய் நீ?
யார் சரி இவ கொடுக்குற கொடுக்காத வேறு.
ஆ ஆ ஆ அப்போ ஓ
இப்போ அண்ணன் எங்கே நிற்கிற சொல்லு பார்ப்போம். எங்களை மாதிரி தொழில் செய்கிற நாகப்பட்டினத்தில் நிற்கிறார்.
அடே அது அது சரி, சில விஷயங்கள் அதில் கயக்கத்தான் வேணும்.
மாநாடு நடக்குது. ஆ
அதுக்காண்டி இந்த கச்சதீவத்தான் அதைத்தான் இதைத்தான்னு சொல்லி கேட்கல விளங்குது.
அதென்ன சும்மா இப்போ அரசியலுக்குன்னு அவர் இப்போ வந்திருக்கிறார்.
ஆ
அப்போ அவர் எங்களை மீட்க போகிறார்.
ஓ ஓ எங்கே மேக்கப்பு?
சரியா? அவர் தான் அடுத்த தலைவர் எங்களுக்கு.
ஆ ஆ யாருக்கு?
விளங்குதா?
உங்களுக்கும் தலைவர்.
ஓ எல்லாருக்கும் தலைவர். இப்போ அவர் சொல்லி போடார், தொப்புள் கொடி உறவுகள் கருவறைத்த தலைவன் இல்லாமல் நாங்களெல்லாம் குழந்தைகளாக இருந்து நாங்கள் கஷ்டப்படுறோம்.
அது அதுதான். மான மானா மானாட மயிலாட ஆட பார்த்தவே இருக்கணும். விளங்குது.
ஆ அப்படி அண்ணா நீங்கள் இப்படி கதையக்கூடாதுன்னா எங்களுக்கு வந்து அண்ணா அவர் தேவை.
ஆ விளங்குதே அப்போ? ஆ ஆ எனிதான் வந்து உங்களுக்கு பார்க்க போயின இல்லையா?
விளங்குதா?
அப்போ நீ ஓ ம்
அந்த மனுஷன் வந்து ஏர்டென் காசில் வாழலை. அந்த தானாக உழைச்சி தானாக நட்டிச்சு தானாக சேர்த்து தானாக தான் இப்போ கட்சி தொடங்கியிருக்கு.
ஓ ஓ த
விளங்குதா? தானாக தான் தொடங்கி இன்றைக்கு மாநாடு சும்மா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாநாடு போய் கொண்டிருக்கு.
அது ரசிகர் மாதிரி இருக்கு நம்மளங்க.
ஆ
ரசிகர் மாதிரி வந்து பார்க்குறதுக்கு போகிறதான். அதை வந்து நீங்கள் அரசியல் போட்டுன்னு சொல்லி என்னன்றா?
ஆ வேற நான் துணியெல்லாம் கொட்டிகளெல்லாம் கட்டி இப்போ நான் அவரை தான் ஓட் பண்ண போகிறேன் இந்த முறை.
அதுதான் இதெல்லாம் கண்டிப்பாக கட்டி வச்சுக்கிறேன்.
ஆ
என்ன ஐயா போறியான்னு தெரியா? நானே ஒரு வேலையை கட்டி என்ன?
அப்படி இல்லையடா அப்பா, அப்படி இல்லை. முதலாளி நான் உங்களை ஒரு மரியாதை தரணும்.
ம்
நான் இப்போ இவற்றை இப்போ தலைவற்றை நான் இப்போ ஃபுல்லாக பார்த்தோன்னு இருக்கிறேன்.
ஓ ஓ
சரி, நான் இப்போ நாளைக்கும் பார்க்க போகிறேன். அப்போ அந்த எங்களை பற்றி தான் அப்போ கதைக்குது எங்களோட விஷயங்கள் நாங்கள் இவ்வளவு முன்னுக்கு வரோம்.
அட நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோமாடா.
அது சரி என்ன என்றாலும் எங்களுக்கு ஒரு ஆதரவு நாங்கள் கொடுத்தே ஆக வேணும் ஐயா.
விளங்குதோ? ஆ அது நாங்கள் கொடுக்குறது கொடுக்காது அது வேறையடா.
அவர் வந்தண்ண
அதுக்காண்டி நாங்கள் வந்து இப்போ நாட்டை கு கொடுக்கலமாடா. முதல்ல இப்போ அவன் வெள்ளையன் வந்து ஒரு ஒரு பக்கத்தை பிடிச்சி வச்சுக்கிறான்.
ஆ
விளங்குதா? கன்றாய்க்குன்ற பேரில் ஒரு பக்கத்தில் பிடிச்சி வச்சுக்கிறான்.
ஆ
மிச்சம் அங்கால கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கிறாங்களா? அப்படி அப்படி விற்று போட்டு நாங்கள் என்ன ஆட்டேக்க போய் கிடக்குறோம்.
அண்ணா இன்றைக்கு அண்ணன் அவர் முக்கியமாக கதைக்கிற வந்து எங்கண்ட எங்கண்ட மீனவற்ற பிரச்சனை என்ன விளங்குதா?
ஆ ஆ மீனேற்ற பிரச்சனை.
எங்கே நினைக்கிற நாகப்பட்டினத்தில் நிற்கிற எல்லாம் எங்கண்ட மீனவாக்கெல்லாம் நிற்கிறாங்களா அங்கே? விளங்குதா?
ஓ ஓமாடா நிற்கிறாங்க சரியடா, நிற்கிறாங்க சரியடா.
அப்போ எங்களுக்கு ஒரு தீர்வு வேற. ஆ
இல்லைடாப்பா நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னாடாப்பா, அதை வேண்டிய அரசியலடாப்பா. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பார்ப்போம். விளங்குதோ?
ஆ
அது மீனவருக்காக இப்போ எங்கட மீனவருக்கு எதுவும் செய்ய போயினமே இல்லையே. ம் இப்போ நீண்ட
இல்லை எங்களை நன்மைகள் இருக்கண்ணு நீங்கள் நம்புங்க. நீங்கள் சும்மா இஞ்சத்தை அரசியல்வாதிகள் மாதிரி ஒன்றும் நடக்காது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்லக்கூடாது.
ம் இப்போ எங்களுக்கு அடே எங்களுக்காக அவங்க குரல் கொடுப்பாங்களோ?
நடக்கும், நன்மை நடக்கும் எங்களுக்கு.
ஆ ஆ
எங்களுக்காக அண்ணே அவங்க இப்போ இல்லை, இப்போ முந்தைய இருந்தால் எங்க அது தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க பாப்போம்.
நீ வீட்டை போய் பாரு, போனே விடு.
அண்ணா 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 இந்த ஒரு அரை நேரம் வந்தாலும் அண்ணா இந்த லீவ் அவன் நினைப்பா இந்த மாநாட்டப்பா என்ன நெஞ்சு அந்த எங்களுக்கு எவ்வளவு நல்லதுகள் செய்து சொல்லு பாப்போம்.
எலும்படா எலும்படா முதல்ல எலும்படா எலும் எலும் வா இங்கே வா. சோத்துக்கு சோத்து சோத்துக்கு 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 காசு இல்லை. அவன்ஜ கட்சி வேணும் உங்களுக்கு, அவன்ஜ கட்சி உங்களுக்கு. ஆ என்ன?
இல்லை அப்படி இல்லையாண்ணா. இப்போ என்ன சொல்லுங்க பாப்போம். இப்போ கட்சிகள் வந்தண்ணா இப்போ பல விதமாக போய் கொண்டிருக்குது.
ஓ
இப்போ அவர் தானே இனி எங்களுக்கு ஒரு தீர்வை தர போகிறார். அவர் தான் தலைவர், நீ அடுத்த தலைவர். விளங்குது
உங்களுக்கு தீர்வு தர போறேன்னு சொன்னால் உங்களுக்கு இங்கே அறுபத்தெட்டு கட்சி இருக்குது. நீங்கள் இனி அவர் உங்களுக்கு தீர்வு இவே தராத தீர்வு அவே தர போயினுமேடா.
அண்ணா?
ஆ ம் ஓ ஆ
இந்த உதுகளெல்லாம் நான் தேவை தேவையில்லை. இந்த போன இதில் விட காட்டும். இங்கே இழு இழுக்கான அதில் இழுத்து கட்டலாம். என்ன இல்லை அண்ணா, இப்போ நான் ஆட்டு தெரிஞ்ச பாருங்க கொடியெல்லாம் கொண்டு வந்துட்டேன்.
ஓ ஓ ஓ
இனி அடுத்த கொடிகளை கட்டி போட்டு நான் இங்கே விடாங்க போகிறேன். கட்சி உண்டு விடாங்க.
ஐயோ கடவுளே, இங்கே இருக்கிற கட்சி அதுதான் அதுதான் இங்கே இருக்கிற கட்சிகளோடைய கண்ணீர் வடிக்க இயலாதப்போ இனி நீங்களும் மறு கட்சியை தொடங்கி ஜனங்களுக்கு வடிக்கிறதுக்கு கண்ணீர் இல்லை, விளங்குது?
டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு கட்சி பார்க்க மாட்டீங்க, வேறு லெவலில் இருக்கும். ஆ அண்ணா கண்ணீர் கிண்ணீர் ஒன்றும் தேவையில்லை.
ஆ ஓ
இப்போ இந்த கட்சியை தொடங்கினா தானே எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மீனவருக்கு எல்லாம் பிரச்சனைகள் தீரும். மற்ற அவர் தலைவர் அண்ணா
அடே அது பிரச்சனை இங்கே தீர்ற பிரச்சனையடா. அவர் தஞ்ச மீனை வச்ச பிரச்சனையடா அங்கே அவர் கதைக்க போறார், விளங்குது? அது அரசாங்கத்தோடு அவர் கதைக்க போறார், விளங்குது?
ஆ ஆ
மற்றது வந்து அவரும் அவருக்கும் என்ன என்னது கச்ச கச்சேரி என்னது ஆ கச்சதீவு அவருக்கும் வேணுமா, விளங்குது?
கச்சதீவு. ஆ அண்ணா இங்கே கச்ச அதை அதை நெஞ்சு அந்த கதை ஒன்றும் உங்களுக்கு தேவையில்லை, தெரியும்.
அப்போ இங்கே கொடுக்குறாங்களே. ஆ ஓ ம்
இப்போ நீங்கள் என்னென்னா இப்போ நாங்கள் போகிறோம், போட்டை கட்டுறோம், வெளியே விடுறோம், நல்ல மீன் நிற்கிது எங்களுக்கு கடன்.
ஓ ஓ நல்ல அதான் அதான் நல்ல மீன் நிற்கிது. இப்போ அங்கே நல்ல மீன் நிற்கிது உங்கள் கடலுக்குள்ள. ஆ பார்க்குற இடம் எல்லாம் வந்து அட்டை பண்ண அட்டை பண்ணு என்று சொல்லி அறுபத்தெட்டு இடங்களில் வவன உவனன்று சொல்லி போட்டு கொண்டிருக்கிறாங்க. ஒரே வளங்கள் எல்லாம் போய்கொண்டிருக்குது.
ஆ
நீங்கள் வந்து ஒரு மாயைக்கில் போய் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு ஒரு கட்சிக்கு கட்சி அரசியல் ஒரு உழைச்சி தின்ற வழியை பாருங்க அப்போ.
அண்ணா நீங்கள் இப்போ அவங்க இப்போ இப்போ
ஆ ஆ ஓ அன்னைக்கு அன்னைக்கு
அண்ணா இப்போ நான் வந்து அன்னைக்கு தான் ஆதரவு. இனி நீங்கள் அந்த அங்கே இந்தியன் மீனன் பாரான் அவன் பாரான் நீங்கள் உதரையும் பிடிக்கக்கூடாது சொல்லிடுவாங்க.
யாரு?
எல்லாம் நாங்களாம் உண்டு கொண்டண்ணா, எல்லாம் வருவான் பிடிப்பான் மீனை கொண்டு போவான், நாங்களும் பிடிப்போம்.
ஆ ஆ இங்கே நிற்கிற நீங்கள் வேலையை பார்த்து கொண்டு இருக்கோம். அவனை அள்ளி கொண்டு போட்டும், பெரிய வடகுகளை போட்டு அள்ளி கொண்டு போட்டு நாங்கள் இங்கே சோது எங்கடா கதையில அவன் அறிவு இல்லையடா.
அண்ணா இங்கே என்ன சொன்னாலும்
அடே அவன் நடிக்கிற படத்தை மட்டும் பார்த்துட்டு போயாருங்கடா. உங்களுக்கு என்ன?
அண்ணா இங்கே வேறு படத்தை பேர பேர படத்தை பார்த்தபடியாக தான் நாங்கள் இன்றைக்கு அன்னைக்கு ஆதரவு கொடுக்கணும்.
ஓ
அதான் நடிப்பு என்ன ஸ்டைல் என்ன என்ன அந்த அதான் பட்டத்தில் மட்டும் இல்லைடா, நிஜத்தில் மச்சான் அப்படித்தான் வந்தால் செய்யுது.
ஆ இல்லை அடே அடே நல்லா மனசிருக்குடா.
இந்த கூட்டங்களை பார்த்தானே என்ன.
நாங்கள் கூடாமல் நான் சொல்லலையேடா, சரியோ?
ஆ ஆ
அதே இதாக தெரியாத கூட அது அங்கேடா இது இங்கேடா, விளங்குது?
அண்ணா அங்கே இங்கே என்ன கதை உங்களுக்கு தேவையில்லை.
ஆ ஆ இதை கீழே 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 ஜாமானே தோ
இதெல்லாம் தூக்கி ஏற்றுங்க, முதல்ல ஏற்றி போட்டு போட்டே ஆகலுங்க. அந்த கதை தேவையில்லை. இப்போ கட்சி என்ன துறா நான் கட்சி துறாக்குற துறாக்குறான் வேணுமெண்டா நீங்களும் என்னோட சொல்ல உங்களுக்கு ஒரு பதவி தருவேன், நல்ல பதவி.
எனக்கு
என்னோட இவ்வளோ காலம் பண்ண நான் தொழில் வந்த நீங்கள்
உனக்கு உனக்கு நான் ஒரு பதவி தாரேன். இந்தியிலேருந்து வீட்டவோ நீ இந்தியிலேருந்து வீட்டவோ உனக்கு இதுதான் பதவி, நான் தார பதவி.
அண்ணா அண்ணா அப்படி சொல்ல அண்ணா அண்ணா அப்படி சொல்ல அண்ணா ஆ இல்லை அண்ணா இல்லை அண்ணா இல்லை
நீ போ, நான் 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 தனியாக கொண்டு போய் தனியாக உழைக்கிறேன், நீ போ, நீ போய்.
அண்ணா இங்கே இதென்ன தொழில் வந்தோன்னே எனக்கு டக்குட ஒரு லீவு தரணும்.
இல்லை புற தலைவர்.
இப்படி மாநாடுகள் வரும், பின்னா கட்சியை தொடங்குவேன், ஆ தலைவற்ற படம் எல்லாம் வைக்க போகிறேன், இங்கே ஒரு சிலையையும் கட்டி போட்டு என்னடா நான் டிவிக்கே டிவிக்கே தளபதி தளபதி என்ன பட்டை எல்லாம் செய்து போட்டேன்னு நாங்கள் செய்தாண்டி போட்டு
ஓ ஓ ஓ ஆ தலைவர் ரெண்டு ஆ டிவிக்கு ஆ டிவிக்கு நான் அது சரி அது சரி அந்த அதான் அதான் தேவையானதெல்லாம் செய்ய மாட்டீர்கள், தேவையில்லாதெல்லாம் செய்ய போறீர்கள்.
அண்ணா உனக்கு ஒரு முக்கிய பதவி ஒன்று எல்லாம் இப்படி சொல்லி தானே இப்போ கனவேற எல்லாம் இப்போ எடுத்து இப்போ எல்லாம் இங்கே உங்கண்ட அரசாங்கம் முக்கிய பதவி எல்லாம் அமைச்சு பதவி என்ன எடுக்கிறோம்.
க
உங்களுக்கு ஒரு அமைச்சு பதவி நான் தருவேன் அண்ணா.
போடா ஒழும்பு ஒழும்புடா போடா போடா, தொழில் செய்கிற இடத்துல அலட்டா போ போடும் போ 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 போ.
இங்கே கட்சியை துறந்து என்ன அண்ணா அப்படி நினைக்கானே என்ன என்ன ஒரு தேவைக்கு தானே விளங்குது. கட்சி தொடங்கினாலும் எத்தனை வந்திருக்காங்க. கட்சி கட்டாயம் நாங்கள் தொடங்குவோம்.
சரி சரி, நீ நீ தொடங்கி.
தொடங்கி போட்டு நீங்களும் அதை சேரக்கூடிய ஆட்களெல்லாம் கொண்டு வாங்க.
ஓ ஆ சரி, நான் கொண்டு வரேன், நான் கொண்டு நான் கொ நான் கொண்டு வரேன், நான் கொண்டு வரேன் போ.
நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுவோம். ஒட்டி போட்டு சகர வண்டி போட்டு சட்டப்படி கொண்டு போவோம். விளங்குதானே?
இந்த சோத்துக்கும் காசு இல்லாட்டி தான் நீ திருந்துவா போ. போ,
சரி அண்ணா, இந்த இந்த ஃபோனையாவது கொண்டு வரணும்ப்பா.
கொண்டு வா, கொண்டு வா, முதல்ல கொண்டு போங்க நீங்கள்.
பார்ப்போம் படத்தை.
ஒரு அஞ்சு சாது வேலை இல்லை.
ஓ அப்பா, இனி தளபதியாக மாதிரி தான் நடந்து போகணும். ஏ ஆ அது என்ன தெரியுமா? ஆ இந்த வேலை இது கட்சியை ஆரம்பிப்போம். ஏ டிவிக்கே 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 அல்ல போறான் தமிழன் குலகங்களாமே வெற்றி நட போடுதான் தனம் எல்லாமே டா. ஆமாம், கொடிக்க விடப்பட்டேன். என்ன மாதிரிய பசுமா அந்த சொன்னதான். ஏ அனுரங்கில் என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கும் தலைவன் கதைச்சிருக்கான், நம்மளை பற்றி தான் கதைச்சிருக்கான். தொப்புள் கொடி உறவுகள் தலைவனை இழந்து தவிக்கிற பிள்ளை நாங்கள். அடா என்னடாப்பா மனுஷி கோல் எடுக்கிறாள், வேலையை முடிட்டு வந்தாச்சு. ம் என்ன பதிலாக சொல்கிறேன். ஹலோ, ஆ மடியப்பா, எல்லாம் இனி அண்ணன் தான் எங்களுக்கு எல்லாம். ஆ ஏ அண்ணன் சும்மா அந்த மாதிரி வேற லெவல் சும்மா இன்றைக்கு உங்களை பெருத்தான் உங்கள்கிட்ட தொழில்கள் அதுகள் இதுகள் ஆ உங்களை பெருத்தான் அண்ணன் கூட கதைச்சிருக்கிறார். என்னப்பா அரிசியை வேண்டியா தேங்காய் வேண்டியாண்டு எடா போகிறார். வேலையை முட்டுவாங்க, நீ காசுக்கு அங்கே போடுறது. ம் சரி வை பார்ப்போம், யாரையாவது தண்டுவோம், இல்லாட்டி இனி அந்தாண்ட காலெல்லாம் திரும்பி போய் விழ வேணும். அந்த ஆளெல்லாம் குழவுப்பட்டு கொண்டு வச்சுட்டு ஆ அண்ணன் தலைவனாலே அந்த ஆளையும் விட்டுட்டேனாப்பா கையை. நீ அந்த மனுஷன்கிட்ட போனால் தானே ஏதாவது வேண்டலாம். சரி வை பார்ப்போம். ம் இல்லாண்டு போய் காலில் தான் நீ விழ வேணும். இவ்வளோ கதைச்சி போட்டு வந்துட்டேன். இருந்தாலும் கொடி இருக்கப்பா. ஆ அப்படியா போட்டுக்கொண்டு போவோம். போயிருக்கா கேட்டால் தான் என்னென்னு தெரியும். என்னப்பா அந்த ஆள்கிட்ட போய் கேட்குறதானப்பா ஒரு பக்கமாக கிடக்கு. நாங்கள் டிவிக்கோட நான் குழம்பி விட்டேன் அந்த ஆளோட. இருந்தாலும் நிலவர கைவிடையிலாது. எங்கே பாலை காண ஓ ஆள் இல்லாமல் நான் இல்லையேண்டு யோசிச்சு கொண்டு நிற்கிறார் உங்களோட என்ன உதவி இல்லை. நைஸாக போவோம். முதலாளி என்ன மாதிரி என்ன இதில் இருக்கிறீர்கள்? ஆ என்னண்டா கொஞ்சம் இதாக போச்சப்போ ஒன்றும் அரிசிகள் சாமான்கள் உப்பு புளி ஒன்றும் பண்ணல.
வேணுமென்னு
மனுஷி ஃபோன் பண்ணிச்சு கண்டே தொழிலும் இல்லை, இங்கே புக்கு இருக்கு பார்த்தேன், காசும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஆ வேணும் அவர்கிட்ட கேட்டுக்கலாம் அந்த துண்டுக்காரன்ட்ட.
அது உண்மையாக அவர் உங்களுக்காக எல்லாம் பாடுபடுறாரு விளங்குது உங்களுக்கு.
ஆ ஆ
ஆ அவருக்காக இதன்ற இங்கே நினைக்காதீங்க, என் வேலையை தாங்கோ.
சரி உது சரி, நீ போ போ வலிக்கு வலி போ போ.
நீங்கள் காசுகளும் ஒன்றும் இல்லை விளங்குன்னு தானே இந்த இதில் பாடு.
நீ நீ இங்கே இங்கே இந்த முதல் இந்த ஃபோன் கொண்டு வரதை நீ பாட்டு இந்த இந்த பெரிய ஃபோனுகள் கொண்டு வரையாத சரியோ?
சரிக்கா போன போய்ப்போங்க.
நீ முதலெல்லாம் வச்சுட்டு நீ வாரண்டா வா. நீ இது உங்களுக்கு அந்த வயிறு கடிக்கணும் உங்களுக்கு என்ன, அப்போ தான் பெரியவியல் உங்களுக்கு.
ஓ சரி சரிக்கா. அப்படி இல்லை எனக்கு தொழிலை தாங்கோ கட்டினா விலையாவது பார்த்து கொஞ்சம் மீன் எடுப்போம்.
ஆ
ஆ
சரி, வந்து வந்து இந்த துண்டையும் கழட்டி போடு போடு. உங்களை வச்சு சோறு போடுறதுக்கு இதுதானே சோறு போடு. இஞ்சால வரி, இஞ்சால போடு,
சரி சரி ஆ ஆ ரைட் ரைட் ஆ ஓகே ஆ வீட்டாண்ட வைப்போம்.
இஞ்சால போ. இந்த போ போ போனேன் போனேன் வீட்டை வச்சுட்டு போ. அதில் போ, போய் வலையில் கட்டு போ.
ஆ சரி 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 நான் வலையில் பார்க்குறேனே.
நீ இந்த த தலைவர் அதை இதாண்டு இங்கே வரக்கூடாது சொல்லி போட்டேன்.
என்ன வயன்ற?
இங்கே தான் அரசியலை கூட கொண்டு வரக்கூடாது தொழில் செய்கிற இடத்துல சொல்லி போட்டேன்.
சரி சரி ஆ.
வந்துட்டு நம்ம அரசியல் செய்ய.
அமுகு டுமுகள் அமால் டுமால். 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 அமுகு டுமுகள் அமால் டுமால்.